ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சின்ன வீடியோ. என்ன வீடியோன்னா வச்சுக்கோங்க, நெல் எப்படி நாற்று விடுறதுன்னு மட்டும் பார்ப்போம். பேசிக்காக நெல் வாங்கிட்டு வந்து கிணறோ அந்த மாதிரி கிணறு கட்டு, ஓகே, அந்த மாதிரி, ஓகே இங்கே கட்டு, அந்த மாதிரி கிணறு இல்லைன்னா தொட்டி, இந்த தொட்டியில் ஃபுல்லாக தண்ணி இருக்கணும். இந்த மாதிரி தண்ணி இருக்கிற பட்சத்துக்கு ஒரு நாள் நைட் ஃபுல்லாக ஊற வச்சிடணும். நெல்லை ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் எடுத்து இது மாதிரி ட்ரை பண்ணிடணும். ஃபுல்லாக தண்ணியெல்லாம் ஃபுல்லாக ட்ரை பண்ணி வச்சுட்டு அடுத்த நாள் அந்த சாயந்தரம் வந்து லைட்டாக சுடுதண்ணி காய வச்சு இந்த நெல் ஃபுல்லாக தண்ணியில் ஃபுல்லாக ட்ரை பண்ணிட்டு அந்த சுடுதண்ணி வந்து இது மேலே ஊற்றி விட்டுறணும். ஊற்றி விட்டு அந்த தண்ணியும் கொஞ்சம் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது மேலே நல்லா ஃபுல்லாக சாக்கு நல்லா போட்டு கட்டி காற்று போகாத அளவுக்கு உன்னை தொட்டி இல்லைன்னா வச்சுக்கோங்க வீட்டில் எங்கேயாச்சும் ஒரு மூலையில் காற்று போகாத அளவுக்கு நல்லா போட்டு மூடி வச்சுருங்க. அடுத்த நாள் சாயந்தரம் திறந்து பார்த்தா வச்சுக்கோங்க ஃபுல்லாக முளைப்பு வந்திருக்கும். முளைப்பு வந்துட்டு பின்னாடி நம்ம நாற்று விடுறதுக்கு நல்லாயிருக்கும். நெல்லும் எந்த இதுவும் வேஸ்ட் ஆகாது. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே முளைப்பு வந்துடும். எல்லா நெல்லும் முளைப்பு வந்துடும். பயிரும் சூப்பராக வந்துடும். பயிரும் வந்த பின்னாடி நடுறதுக்கு நல்லா காப்பு பிடிக்கும். ஓகே, பிடிச்ச லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய்.